அன்பார்ந்தவர்களே, அடுத்தது எங்களுடைய பாடசாலைக்கு நாங்கள் பிள்ளைகளை அனுப்புகிறோம். அல்லாஹ்வுக்காக சொல்றேன் சகோதரர்களே, மூத்தவர்கள் வளர்ந்தவர்கள் பாடசாலையோடு நெருக்கமான உறவை பேணி அந்த பாடசாலையிலே எங்களுடைய இளைஞர்கள் எங்களுடைய யுவதிகளை சீரழிக்கின்ற வேலைகளை செய்பவர்கள் யார்? தேடுங்கள், அடையாளப்படுத்துங்கள், அதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளுங்கள். இல்லை என்றால் எதிர்காலத்தில் எங்களுடைய பாடசாலைகளை நம்பி பிள்ளைகளை அனுப்ப முடியாது. ஏன்? இஸ்லாமிய பாடசாலைகள்ல 13 வயசு குமரு புள்ள ஐஸ் பாவிச்சு மாட்டிப்படுது இல்லையா? போலீசால வந்து வாகனத்துல ஏத்திட்டு போறாங்க. எங்களுக்கு கவலை என்ன தெரியுமா? 13 வயசு புள்ளைய போலீசால ஏத்திக்கிட்டு போறானே, இதுதான் எங்களுக்குள்ள கவலை. அடே, 13 வயசு புள்ள இஸ்லாத்துல மிகப்பெரிய ஒரு பாவம் போதை வச பாவிக்குதேன்ற கவலை இல்ல, இல்லதானே? அன்பார்ந்தவர்களே, பாடசாலைக்குள் போதை வசுக்கு அடிமையாகி ஒரு இளைஞனும் ஒரு யுவதியும் பாய்ந்து ஓடிவிட்டார்கள், களவுல ஓடுறாங்க. எங்களுக்கு கவலை என்ன தெரியுமா? அவங்க ஹராத்த செஞ்சதல்ல எங்களுக்கு கவலை. பாருங்களே, ரெஸ்பெக்டான குடும்பம், மதிப்பான குடும்பம், நடுரோட்ல விட்டுட்டு ஓடிட்டாங்களே. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, படைத்தவன் ரப்புக்காக இஸ்லாமிய மார்க்கத்தை கட்டி காப்பதற்காக எங்களுடைய பாடசாலைகளை பாதுகாக்க வேண்டும், எங்களுடைய இளைஞர் சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். அதனூடாகத்தான் சமூகத்திலே சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, போதை வசு சிறிய இடத்திலிருந்து பெரிய இடம் வரைக்கும் பாவிக்கின்ற இஸ்லாமிய உறவுகள் இருந்தால் தெளிவாக உள்ளத்தில் நிறுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அல் குர்ஆனிலே என்ன சொன்னான்? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கும் உங்களுக்கும் என்ன சொன்னார்கள்? ஒரு சில செய்திகளை மாத்திரம் தொட்டு காட்ட ஆசைப்படுகிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க பாருங்க, முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், அய்யுஹன்னாஸ், மனித சமூகமே, இன்னல்லாஹ தய்யிபுன், அல்லாஹ் சுத்தமானவன், அல்லாஹ் சுத்தமானவன், லா யக்பலு இல்லா தய்யிபா, அவன் நல்லதை தவிர எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எங்கட ரப்பு அல்லாஹ் யாரு? தய்யிப், அவன் நல்லவன். அவன் எதைத்தான் ஏற்றுக்கொள்வான்? நல்லதைத்தான் ஏற்றுக்கொள்வான். இதை சொன்ன ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வ இன்னல்லாஹ அமரல் முஃமினீன பிமா அமர பிஹில் முர்சலீன். அல்லாஹ் நபிமார்களுக்கு எதை ஏவினானோ அதையே மூமின்களுக்கும் ஏவினான். யாருக்கு ஏவினது? மூமின்களுக்கு எதை அல்லாஹ் சொன்னானோ அதைத்தான் நபிமார்களுக்கும் சொன்னான். நபிமார்களுக்கெல்லாம் என்ன சொன்னானோ அதைத்தான் மூமின்களுக்கும் சொன்னான்.